என் பேர் சிவகாம சுந்தரி. இதான் எங்களுக்கு நேட்டிவ். ஆனால் இப்போ இருக்கிறது கோயம்புத்தூரில் இருக்கோம். வருஷம் வருஷம் சித்திரை திருவிழாக்கு வந்துடுவோம். இந்த வருஷம் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ தேர்
பார்த்துட்டோம், நல்லா ஜாலியாக இருக்குது. தேர் எப்போவுமே கூட்டமாக நல்லா ஜாலியாக இருக்கும், நல்லா இருக்குது, என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம்.
எத்தனை வருஷமா தேரை பார்த்துட்டு இருக்கீங்க?
எனக்கு 30 வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கோம்.
சித்திரை திருவிழா தான் எல்லா ஊர்லயும் ரொம்ப பெருமையா பேசுவாங்க. நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறீங்க, அங்கே எப்படி பேசுவாங்க?
இல்லை, அந்த கோயம்புத்தூர் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நான் சொல்கிறனால தான் அவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. நல்லா ஜாலியாக இருக்குதுங்க.
நல்லா இருக்கு. நாங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து எங்கள் அத்தை சொல்லி வந்திருக்கோம். நல்லா இருக்கு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். நல்லா இருக்கு. என்ஜாய் பண்ணுறோம் ஜாலியாக. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் பார்த்தது இல்லை நாங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்துருக்கோம். நல்லா இருக்கு. அஞ்சலி.
வணக்கங்க, நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. கோயம்புத்தூர்லேயும் எவ்வளோ திருவிழா பார்த்துருக்கோம், நிறைய தேர் திருவிழா பார்த்துருக்கோம், திருவாரூர் தேர் பார்த்துருக்கோம். இந்த மதுரை திருவிழா வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் திருவீதி உலா வரதும் இதெல்லாம் பார்க்கலாம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் ஊர் விட்டு ஊர் வந்து ஒவ்வொரு விசேஷம் பார்க்குறக்கும் இந்த அழகாத்திர இருக்கிற எல்லாம் ரெடி பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு வந்தேன். இப்போ ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருக்குது, ரொம்ப ஒரு மனசு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. போன வருஷம் வந்தது நான் எனக்கு மனசில் வேணுனதெல்லாம் வேணேன், நல்லபடியாக அருள் கிடச்சிச்சு. அதனால் இந்த வருஷம் கண்டிப்பாக வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த சாமி தரிசனம் பண்ண வந்திருக்கேன்.
இன்ஸ்டால எல்லாம் பார்த்துருப்பீங்களா? அந்த பார்த்ததுக்கும் இங்க நேரா சித்திரை திருவிழா தேரோட்டத்தை பார்க்கறதுக்கு எப்படி ஃபீல்?
நம்ம எப்பவுமே ஃபோனில் பார்க்குறதுக்கும் நேராக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். நல்லா இருக்கு. அதனால ஃபோனில் பார்க்குறதுக்கும் டேரெக்டாக வந்து பார்க்குறதும் ரொம்ப சேஞ்சஸ் இருக்குது. நல்லா இருக்குது பார்க்குறது.
இந்த விரதத்தை வந்து நாங்கள் 40 நாள் விரதம், 40 நாள் விரதம். நேற்று கடை இது. நேற்று கடை பிள்ளைங்குட்டி நல்லா இருக்கணும், நாங்கள் நேந்தி பிள்ளைங்க சாமிக்கு செய்யணும். நாங்கள் நேற்று கடை 40 நாள் விரதம் போட்டு சாமி கும்பிட்டு கேட்குற காசை சாமியை உண்டியல் போட்டு சாமி கும்பிட்டு போயிட்டு இருக்கிறோம்.
உங்க பேரு, எந்த ஊர்?
என் பேர் ஜீவா. நம்மளுக்கு ஊர் அறந்தாங்கி.
எத்தனை வருஷமா பண்றீங்க?
இது நான் வருஷம் வருஷம் வருது. வருஷம்
இல்லை, வருஷம் வருஷம் இதோட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே வந்திருப்பீங்களா?
வந்துட்டு இருக்காங்க. இதோட 10 வருஷம் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். நேற்று கிடக்கா சாமியை கும்பிட்டுக்கிட்டு பிள்ளைங்குட்டி பிள்ளை இல்லாமல் இருந்தால் பிள்ளைய கொடுத்துச்சு, நல்லா வாழ்க்கை நல்லா நிம்மதியாக இருக்குது. பிள்ளைங்குட்டிக்கு ஐயாவுக்கு நேற்று கடை பண்ணணும்னு நேற்று கடை கேட்டுக்கிட்டு 40 நாள் விரதம் இருந்து சாமி கும்பிட்டு காசை கேட்டு உண்டியல் போட்டு போயிட்டு இருக்கோம்.
எங்க இருந்து வருவீங்க?
அறந்தாங்கி
மற்ற திருவிழாக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
ஆனால் போகிறது அதுக்கெல்லாம் போகிறது கிடையாது.
அதுக்கு வந்து சித்திரை திருவிழா இங்க நடக்கிறது எப்படி இருக்கு?
இது நல்லா இருக்குது. நம்ம ஊர் நம்ம குலதெய்வம் மாதிரி, இது குலதெய்வம் மாதிரி. இந்த சாமி ஆடுறவங்க நாங்கள். இந்த சாமிக்கு நான் ஆடுறேன். ஏன் நானும் அதே சாமியை கும்பிட்றேன், இந்த சாமியை அதை நாங்கள் ஆடுறோம். இதுக்கு நேற்று கிடக்க நாங்கள் எடுக்கிறது.